உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தீபாவளி தித்திக்கும் தீபாவளியாக வரப்போகிறது. அது என்ன தித்திக்கும் தீபாவளி? காரணம் என்னவென்றால், சிம்மராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த தீபாவளி வருகின்ற இந்த மாதத்திலே எத்தனை விதமான நல்ல விஷயங்கள் வரப்போகுதுன்னு உங்களுக்கே தெரியாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அக்டோபர் மாதத்தில் மூன்று நாலு விஷயங்கள் நடக்க போகுது. ஒன்று, சுக்கிர பகவான் ஆட்சி பெறப்போகிறார். சுக்கிர பகவான் ஆட்சின்னா என்ன அர்த்தம்? உலகத்திலே இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது தொழில்காரகன். சிம்மராசிக்காரர்களுக்கு ஆட்சி பெறும்போது என்ன நடக்கும் என்றால், தொழிலில் டாப்பர் ஆயிடுவீங்க. நான் தாண்டா இனிமேல் வந்து நான் தர்பாரு, தொழிலில் நீங்கள் டாப்பர் ஆயிடுவீங்க. ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ், ஐடி இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம் இந்த காலம். அது என்ன தீபாவளி சிறப்பு பலன் அப்படின்னா, தீபாவளி அன்னைக்கு இந்த சிறப்பு பலனை நீங்கள் கேட்கணும். இந்த தித்திக்கும் தீபாவளி எப்படி இருக்க போகிறது? மனசெல்லாம் மத்தாப்பு வருகிறதா இல்லையா? யார் ஒருவருக்கு தொழில் நல்லா போகுது சார், பிஸ்னஸ் சூப்பராக போகுது சார், நல்லா சம்பாதிக்கிறேன்னா வாழ்க்கையில் வேற என்னங்க கவலை? கவலைங்கிறது எப்போ வரும் சொல்லுங்க? பிஸ்னஸ் டல் ஆகும் பொழுது, தொழிலில் வியாபாரத்தில் ஒரு விருத்தி இல்லாத போது மனசு கவலை என்பது வரும். அதுதான் உங்களுக்கு வராதே, உங்களுக்கு தான் நல்லா இருக்கே. அப்போது மூன்று பத்துக்குடைய ஒரு ஆட்சி எனும்போது காஸ்மெட்டிக் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்கள் யாரெல்லாம் ஸ்டைலிஸ்ட்டு, சார் நான் வந்து இந்த மாதிரி முடி திருத்தம் பண்ணுறது, இந்த மாதிரி அழகு சாதனம் பண்ணுறது, அதெல்லாம் என்னோடய வேலை, உங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல நேரம். என்ன சார் நான் ஆட்டோமொபைல் வண்டி சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் போன்ற பண்ணுறது, உங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல நேரம். ஐடி சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரியில் ஒர்க் உங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல, இதில் உங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான நேரம். ஷேர் மார்க்கெட்டில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இன்ட்ரோடேன்னு சொல்லுவாங்க, காலையில் தொடங்கி சாயந்தரம் முடிஞ்சிடும் அந்த மார்க்கெட், அவர்களுக்கெல்லாம் நல்ல நேரம். ஆக இந்த சுக்கிரமூர்த்தி உங்களுக்கு இத்தனை நல்ல விஷயங்களை தருகிறார். ராசிநாதன் நீச்சம், அப்போ ஜாக்கிரதையாக பட்டாசு வெடிக்கணும் நீங்களாம். அப்போ ராசிநாதன் நீச்சம்ங்கும் போது என்ன ஆகும்னா, உடலில் காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். உடலில் காயங்கள், ராசிநாதன் நீச்சம் எனும்போது உடலில் ஏற்படக்கூடிய வேதனைகள் எல்லாம் ஏற்படும். ஸோ அப்போ ராசிநாதன் நீச்சம் என்பதால் ஹிருதயம் சம்பந்தப்பட்ட, மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். யாருக்கேனும் வந்து நெஞ்சு வலிக்குது, மூளையில் க சின்ன சிஸ்ட் மாதிரி இருக்குது சார், இப்போ அது கொஞ்சம் டெவலப் ஆகிட்டே வருது. மூன்றாம் இடத்துல புத பகவான் இருக்கிறார். இந்த புத பகவான் ரெண்டு குடையவர் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். யாரோட? சுக்கிரனோட சூரியனோட சேர்ந்திருக்கிறார். அப்போ சுக்கிரனோட சூரியனோட சேர்ந்திருக்கின்ற இந்த இந்த புத பகவான் பொன்னான பலன்கள் எல்லாம் தருகிறார். ஏன்னா ரெண்டு கூடிய தனாதிபதி மூன்று பத்து கூடிய தொழில்காரகனோடு இருக்கும் பொழுது தொழில் டெவலப் ஆகிறது போன்றவைகள். சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு ஆபத்தான விஷயம் என்னவென்றால், இந்த நான்காம் இடத்திலே வருகின்ற செவ்வாய். இந்த செவ்வாய் என்பவர் பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவர் இந்த செவ்வாய்.
சும்மா கிடையாது சார், சும்மா வேணும் சும்மாவே வம்பிழுத்து விடுவார். பழைய பொட்டி கேஸெல்லாம் வெளியே வரும். யாரையாவது கூப்பிட்டு வம்பிழுக்கிறது தான் அவரோட வேலை. போர் அடிக்குதுன்னு பண்ணுறது மாரி படத்தில் வர மாதிரி தான். சனிக்கிழமையானா போர் அடிக்குதுன்னு கூப்பிட்டு வம்பிழுப்பாங்க. அந்த மாதிரி நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும்போது ஒரு முரட்டுத்தனமான எண்ணங்கள், குணங்கள் எல்லாம் வருகிறது. நான்காம் இடம் என்பது பாதகாதிபதி வீடு. நற்பெயர் கெடுவது போல ஏதாவது ஒரு சம்பவங்கள். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருக்கிற பேர் ஜாலியாக இருப்பாங்க, யாருக்கு மெசேஜ் அனுப்ப மெசேஜை மாற்றி அனுப்பிடுவாங்க. நம்ம பாஸோட பேரும் வெங்கட்ரமணன், நம்ம காம்படேட்டர் பேரும் வெங்கட்ரமணன். இவருக்கு அனுப்புறதுக்கு பாஸுக்கு அனுப்புறதுக்கு பதிலாக yes sir, on the way sir, அந்த மாதிரி ஏதோ ஒரு அனுப்புறதுக்கு பதிலாக அவருக்கு அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரி சம்திங் தேவையே இல்லாமல் ஒரு கண்டென்ட்டை கொடுத்து கை நீட்டி அடி வாங்கிக்கிற விஷயம்லாம் தான். அவருக்கு அனுப்புறதுக்கு பதிலாக ஐயா மாற்றி அனுப்பிட்டேங்கய்யா, ஓஹோ அப்போ உங்கள் கம்பெனியில் இந்த ப்ரோக்ராம் தான் அடுத்து பண்ண போகிறீங்களா, கண்டுபிடிச்சிட்டேனே அப்படிங்கிற மாதிரி. ஐயோ ஐயோ என் பாஸ் கிட்ட சொல்லிடாதியா, தெரியாமல் அனுப்பிட்டேன் அவனுக்கு. காம்படேட்டர் பேரும் பாஸ் பேரும் ஒன்றா இருந்தால் இது ஒரு பிரச்சனை. நான்காம் இடத்திலே குரு அந்த செவ்வாய் பகவான் வரும்பொழுது நற்பெயர் கெடும்படியான, நீங்கள் தெரிஞ்சு பண்ணலை, சும்மா பண்ணீங்க, சும்மா பண்ணதுக்கு ஒரு பேர் வச்சு விட்டாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சும்மா ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க, ஆனால் அதுக்குரிய விளைவுகள் ரொம்ப விபரீதமாக இருக்கும். நாளைக்கு மத்தின ப்ராப்ளம்னு வரும்போது. அப்போ இந்த அரசு பணி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த செவ்வாய் பகவான் ஆட்சி ஆகும் பொழுது அரசு பணியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது. இதில் ஒரு நல்ல விஷயமே எப்படின்னா, நாலாம் இடத்துக்குடையவன் ஆட்சி பெறும் பொழுது வீடு வாங்குகின்ற, லேண்டு வாங்குகின்ற யோகங்கள் வருகிறது. ஏன்னா அவர் செவ்வாய். அந்த செவ்வாயை குரு பகவான் பார்த்து குரு மங்கள யோகமாக உருவாக்குகிறார். குரு மங்கள யோகம். செவ்வாய் என்றால் மங்களன் என்று பொருள். அந்த செவ்வாய்க்கே குரு பார்க்கும் பொழுது குருமங்கள யோகமாக வருகிறது. அடுத்தாக இந்த குருமங்கள யோகத்தை தொடர்ந்து இந்த குரு பார்வை ஐந்தாம் இடத்தின் மீது பதிகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடமாகப்பட்ட புத்திரஸ்தானத்திலே இந்த குரு பகவான் வருகிறார். உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடத்தை இப்போ ஐந்தாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார், இப்போ ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இந்த அக்டோபர் மாதம் தான் அந்த டிரான்சிஷன்லாம் நடக்குது. அக்டோபர் பதினெட்டு வாக்கில் தீபாவளி ஒரு இருபது ரெண்டு நாள் தள்ளி தானே. ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம். அந்த இடத்தை அவர் பார்க்கும்போது கடன்கள் எல்லாம் அடைகிறது, கஷ்டங்கள் எல்லாம் தீருகிறது. ஆறாம் இடமாகப்பட்ட வியாதிகள் எல்லாம் சரியாகிறது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம். குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது புதுசாக வேலை கிடைக்குது. குரு பகவான் அடுத்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டிருந்தவர் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடத்தை இந்த தீபாவளி என்று எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது அஷ்டம சனி விலகி விடுகிறது. அஷ்டம சனி கஷ்டங்களை மட்டுமே தந்து கொண்டிருந்தார். அவர் இனி நல்லதை தரப்போகிறார். இஷ்டப்பட்டதெல்லாம் வாங்கி தரப்போகிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தீபாவளியை போன்ற ஒரு சிறப்பான தீபாவளி இதுவரை நீங்கள் கண்டதில்லை. மிக நல்ல விஷயமே இந்த குருவினுடைய அதிசார பெயர்ச்சி தான். இவர் பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு பன்னிரெண்டு நான்கு ஆறு ஒன்பதை பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்ற வக்கரம் பெற்ற சனியை குரு பகவான் பார்ப்பதால் வக்கர சனி மங்கள சனியாக மாறிவிடுகிறது. அப்போது அஷ்டம சனின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்தீங்களே, அஷ்டம சனிலாம் இனிமே சரியா போச்சா? ரொம்ப சரியா போச்சு. இனோவேஷன், ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங்ஸ்லாம் அதிகமாகிடுச்சு. புது புதுதாக யோசிக்கிறக்கூடிய தன்மைகள். நண்பர்களே, ஒரு தொப்பி வியாபாரி இருந்தாராம். அந்த தொப்பி வியாபாரி, நமக்கு அந்த கதை தெரியும். காற்றுக்குள் சென்று அவர் தூங்கிடுவார் படுத்து மத்தியானம். அப்போ மரத்து மேலே இருக்கிற குரங்கெல்லாம் வந்து அவர் தொப்பியெல்லாம் தூக்கிட்டு போயிடும். அப்புறமா அவர் எந்திரிச்சு என்ன பண்ணுவார்னா, அவரோட ஒரு தொப்பியை எடுத்து கீழே அப்படி போடுவார். போட்டோடனே எல்லா குரங்கும் அதோட தொப்பியெல்லாம் கீழே போடும். இதை வந்து அவங்க தாத்தா வந்து அவருக்கு சொல்லியிருந்தார். இந்த மாதிரி மகனே, நீ அங்கே போகும்போது ஒரு இடம் வரும், உனக்கு தூக்கம் வரும், நீ தூங்கும்போது இந்த மாதிரி தொப்பியெல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்போ ஒரு தொப்பியை கீழே போடு, அந்த தொப்பியை மற்ற குரங்கெல்லாம் கீழே போட்டுரும், எடுத்துகிட்டு வந்துரு மகனேன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்காரு. சரி, ஓகே. அடுத்ததாக இவர் சொல்லுகிறார், திரும்ப அதே மாதிரி காட்டுக்கு செல்ல செல்லுகிறார். செல்லும்போது அவருக்கு தூக்கம் வந்துடுது. தூக்கம் வந்ததுக்கப்புறம் அதே மாதிரி தொப்பியை தூக்கி கீழே போடுறார். கீழே போட்ட உடனே அந்த ஒத்த தொப்பி இருந்தது பார்த்தீங்களா, இவர் ஒரு தொப்பி கீழே போட்டார்ல, அந்த தொப்பியும் ஒரு குரங்கு வந்து தூக்கிட்டு ஓடிடுச்சான். உடனே ஒரு பரிதாபமாக குரங்கு அப்படி பார்த்தாராம், இது நியாயமா அப்படின்னு பார்த்தாராம். அந்த குரங்கு சொன்னிச்சான், இது லூசு பிள்ளை, உனக்கு மட்டும்தான் உங்கள் தாத்தா சொல்லியிருப்பாரா, எனக்கு எங்கள் தாத்தா சொல்லியிருக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் பழைய ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி இந்த போஸ்டர் ஒட்டுறது, இந்த பழைய விஷயத்தில் வந்து இருபது பர்சன்ட் ஆஃபர்னு கொடு, இதெல்லாம் எந்த காலம், ஐதர் அலி காலத்துக்கு கண்டுபிடிப்பு. பிஸ்னஸை புதுசாக ரீச் பண்ணுற மாதிரி யோசிக்கக்கூடிய தன்மைகளெல்லாம் ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்த்து உருவாக்குகிற இன்னோவேஷன். இன்னைக்கு நாள் எதை போட்டால் ஓடும், எதை போட்டால் சேல் ஆகும் போன்றவற்றை சொல்லித் தருகிறார். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தீபாவளி ஒரு ஸ்ட்ராட்டஜிக் தீபாவளியாக இருக்கும். சூப்பராக சம்பாதிக்க போகிறீங்க. இந்த தீபாவளியிலிருந்து ஒரு உறுதிமொழி எடுப்பீங்க, வறுமையை ஒழிப்போம், சீக்கிரமாக டார்கெட் அச்சீவ் பண்ணுவோங்கிற ஒரு தைரியம் வரும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.